என்னம்மா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவை போடலாம், ஓடி பாடி ஆடலாம். ஆல்ரெடி நேரமாச்சு, பப்பும் தானே மூடி போச்சு. வேர் is the party? உங்க வீட்ல party. Where is the party? நம்ம வீட்ல பார்ட்டி.
பார்ட்டி. அடடடடா.
ரஹ்மான் சார் கிட்ட தான் அறிமுகமான கண்களால் கைது செய்யுங்கிற படத்துல தீக்குருவியாய்.
ஆமா.
அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட் நம்பர்ஸ் நிறைய கிடைச்சது. உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்பா கபுரிய கரண்டா, இது சரியா தப்பா, மது போல மபா, ஐயோ பரபரப்பா.
அடடா.
அதுக்கு முன்னாடி நான் வாணியம்மா கிட்ட ஒரு கச்சேரியில் கேட்டேன். லண்டன்ல ஒரு ஷோ வந்து அவங்க கூட பாடுற டூயட்டை எனக்கு பாடுற வாய்ப்பு கிடைச்சது. ஜனங்கள் எல்லாம் இப்படி சைடு ஓரமா இப்படி எட்டி பார்த்தாங்க, ஐயோ mukesh இவ்வளோ ஆடியன்ஸ் இருக்காங்க, ஆமாம்மா உங்களுக்கு எப்படிம்மா வராம இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ எனக்கு பயமா இருக்கு mukesh.
ஓகே.
ஏன் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கிங்கே ஏழ வேஷமா, சுமந்த புள்ள 10 மாசந்தான், அடி பெத்த பின்னும் பாரமாச்சுமா.
Rednool viewers எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய் ஹலோ. நான் கௌதம். ட்ரீம் ஃபேக்டரி மற்றும் லக்ஷ்மண் ஸ்ருதி இணைந்து வழங்கும் summer musical night live in concert நம்ம சென்னையில வர 19ஆம் தேதி நடக்க இருக்குது. அந்த மியூசிக்கல் நைட்ல பாட இருக்கக்கூடிய பிளேபேக் singer mukesh சார் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கௌதம்.
சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் கௌதம், thank you.
ஸோ என்னோட பிளேலிஸ்ட்ல நிறைய சாங்ஸ் இருக்கு, அதுல உங்களோட சாங்ஸும் நிறைய இருக்கு.
அப்படியா? Thank you, thank you.
So அதை பத்தி நம்ம நிறைய பேசலாம். உங்களோட பிளேலிஸ்ட்ல நிறைய நிறைய சாங்ஸ் இருக்கு. எங்களுக்காக ஃபியூ சாங் மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி,
எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் எங்கேயாவது பார்ட்டிக்கு போகணும் அப்படின்னா first song opening song Pillaiyar சொல்லி மாதிரி உங்க பாட்டை போட்டு தான் ஆரம்பிப்போம் அந்த பார்ட்டியவே.
ஓகே, கண்டிப்பா.
அந்த பாட்டு ஒரு 2 லைன் பாட்டு.
என்னம்மா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவை போடலாம், ஓடி பாடி ஆடலாம். ஆல்ரெடி நேரமாச்சு, பப்பும் தானே மூடி போச்சு. வேர் is the party? உங்க வீட்ல party. Where is the party? நம்ம வீட்ல party.
Party அடாடா, எப்ப கேட்டாலுமே வைப்பு தான் அந்த சாங்.
Thank you, thank you.
அப்புறம் இன்னொன்று, அம்மாக்கெல்லாம் அம்மாவோட சாங்ல இந்த சாங் வந்து ரொம்ப பர்டிகுலரான ஒரு சாங் அப்படின்னு சொல்லலாம்.
Okay, ah ah
சிவகாசி படத்துல தெய்வத்துக்கே மாறு வேஷம் அந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிக்கும். அதை பத்தி
thank you, thank you. நான் இன்னொன்று, நான் ரஹ்மான் சார் கிட்ட தான் அறிமுகமான கண்களால் கைது செய்யுங்கிற படத்தில் தீக்குருவியாய்.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட் நம்பர்ஸ் நிறைய கிடைச்சது. பட் மெலடின்னு அப்படியே ஒரு சாங்னா, அதோட எமோஷ்னலான ஒரு சாங்னா எனக்கு இப்போ கிடைச்ச முதல் பாட்டு ஸ்ரீகாந்த் தேவா சார் இசையில் நம்ம தளபதி விஜய் சார் நடிச்ச சிவகாசி.
ஆமா
ஸோ அது ரொம்ப நல்ல பாட்டு.
ஆமா ஆமா. 2 லைன் பாடிடலாம் சார்.
ஏன் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கிங்கே ஏழ வேஷமா, சுமந்த புள்ள 10 மாசந்தான், அடி பெத்த பின்னும் பாரமாச்சுமா. ஆராரோ ஆரியாரோ அடனாயாரோ ஆனங்கோளாரோ, ஏன் தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கிங்க ஏழ வேஷமா.
செமையா இருந்தது, செமையா இருந்தது சார்.
Thank you, thank you.
கடைசியாக இன்னும் ஒரே ஒரு சாங், கச்சேரி கச்சேரி, ஆல் டைம் ஃபேவரட், எல்லாருக்கும் மனசுல இருந்து அழிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சாங், கச்சேரி கச்சேரி.
அது நான் அது எந்த கச்சேரிக்கு போனாலும் கச்சேரி களை கட்டுறதுக்கு இந்த பாட்டை தான் பாடுறது. ஓகே.
ஆமா.
கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யூத்தாக மாறுவா தாத்தா, உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கபுரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போல மபா, ஐயோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா.
அடடா அடடா, எல்லாரும் மனசும் கான்சர்ட்ல தவிக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன் Sir.
Thank you.
நம்ம சினிமா பாடல்கள் நிறைய நம்ம பாடிட்டோம், நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நமக்கு ஒரு இது இருக்குன்னாலும் இந்த மாதிரி கான்சர்ட் வரும்போது நமக்கு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது கம்பல்சரி தேவை. அங்கேயுமே வந்து ஒரு நர்வஸ் இருக்குமா? நர்வஸ் நீங்க பாப்பீங்களா? ஒரு ஸ்டேஜ்ல ஏறி பாடுறோம் இருக்கும்.
அது கண்டிப்பா இருக்கும். எல்லா மேடைகள்லையுமே முதல் மேடை மாதிரி தான் ஒரு பயம் இருக்கும்.
ம்
ஏன்னா சில பாட்டு புதுசாக எடுத்து பாடும்போதும் சரி, அதே நேரத்தில் பாடின பாட்டாவே இருந்தால் கூட ரசிகர்கள் இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா, எந்த பாட்டாக இருந்தாலும் அவங்களும் பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
நாங்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா கூட அவங்களே இப்போ நீங்கள் யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா சில பாட்டு வரிகள்லாம் நாங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா கூட அதை உடனே சுட்டி காட்டுவாங்க, இந்த வரியை நீங்கள் தப்பாக பாடிட்டீங்க.
ஓகே.
உதாரணத்துக்கு ஒரு யூடியூப்ல நான் பாடின பாட்டு, நான் என்னன்னா ஒரு கல்யாண கச்சேரியில் பாடினேன்.
ம்
அப்போ காலையில் கல்யாண கச்சேரி, அப்போ பொன்னந்தி மாலை பொழுது, பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்ப நினைவு இப்படின்னு ஒரு பாட்டு.
ம்.
இதை வந்து நான் சும்மா காலையில தானேன்ட்டு பொன்னந்தி காலை பொழுதுன்னு சும்மா மாலையே காலைன்னு சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே.
அதுக்கே சொன்னாங்க, சார் பொன்னந்தின்னு வரும்போது காலை வராது சார், மாலை தான் வரும், அது ஏன் நீங்க அப்படி பாடினீங்க? அது காலையில நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியாது.
ஆமா.
நான் பாடினதை வச்சு அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நான் வந்து லிரிக்ஸை தப்பா பாடிட்டேன்னு. சும்மா அந்த டைமுக்கு பொன்னந்தி காலை பொழுதுன்னு, பட் அந்தின்னு வரும்போது அது அந்தி சாயும் நேரம், மாலை தான் வரணும், நீங்க ஏன் காலை பாடினீங்க?
ஓகே ஓகே.
எதுக்கு சொல்றேன்னா, மக்களுக்கு வந்து ஒவ்வொரு வரிகளும் பாட்டு ஞாபகம் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரசிகர்களை வந்து இன்னைக்கு சாதாரணமெல்லாம் நினைச்சு நம்ம பாட முடியாது.
எடை போட முடியாது.
இன்னைக்கு எல்லாருமே சூப்பராக பாடுறாங்க. ஸோ வர்ற ரசிகர்களுக்கும் இசை தெரிஞ்சு பாட்டுடைய வரிகள் தெரிஞ்சு கேட்கும்போது கொஞ்சம் பயத்தோட தான் ஒவ்வொரு மேடையும் எங்களுக்கு இருக்கும். அது முதல் மேடை மாதிரி தான் இருக்கும்.
இருக்கும் இல்லையா சார்? சார் உங்க வாய்ஸே வந்து அந்த ஃபோக் சாங்குக்குனே கிரியேட் பண்ண ஒரு வாய்ஸ் மாதிரி இருக்கும். ஆனா எனக்கு பர்சனலா நீங்க பாடுனதுல என்ன பிடிக்கும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் அது பாடி எல்லாரையுமே அழுக வச்சிருப்பீங்க நீங்க.
ஆமா,
எங்களுக்காக ரெண்டே ரெண்டு லைன் மட்டும் இந்த இடத்துல பாடுனீங்கன்னா.
கண்டிப்பா. இன்னைக்கு வரைக்குமே வந்து நான் ஒரு 300 படங்களுக்கு மேல பாடி இருந்தா கூட மக்கள்கிட்ட என்னை வந்து ஞாபகம் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கர்ணன் படத்துல வந்து உள்ளத்தில் நல்ல உள்ளம் தான்.
ஆமா, உள்ளத்தில் உள்ளம்.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியிலும் அது ரசிகர்களுக்காக கண்டிப்பா பாடுவேன்.
Super sir.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
Thank you, thank you.
ஓ, அங்க வரைக்கும் கிளாப் பாருங்க. ஸோ
இல்லை அப்போ பாருங்க, நான் இப்போ பொன்னந்தி மாலை பொழுது இந்த மாதிரி பழைய பாட்டு உள்ளத்தின் நல்ல உள்ளம் பாடும்போது கிடைக்கிற வரவேற்பு இருக்கு இல்லையா, அது நான் பாடின பாட்டை விட அதிகமாக கிடைக்குது எனக்கு. அது என்னன்னு புரியலன்னா அதுக்கு அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, வரலாறு படைச்ச பாட்டுங்க.
பாடல் தான்.
நான் பாடின பாட்டு வந்து நல்ல பாட்டுங்களே நிறைய, நான் சூப்பரான பாட்டுங்க ஹிட்டாக எனக்கு நிறைய வேர் is the party, அப்புறம் நீ காதலிக்கும் பொண்ணு நீங்கள் சொன்னீங்க இல்லையா அந்த பாட்டு, <laughs> அந்த மாதிரி வேற இஸ் பச்சை மஞ்ச கருப்பு தமிழன் தான், ஓடி ஓடி விளையாட, கச்சேரி கச்சேரி, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடிச்ச அண்ணாத்தையில வாசாமி, இந்த மாதிரி கமல் சார் நடிச்ச மன்மத நம்புல ஒய்ய ஒய்ய ஒய்ய, இந்த மாதிரி நிறைய பாட்டு பாடும்போதும் கிளாப்ஸ் கிடைக்கும்.
ஆமா, காதலிக்கும் பொண்ணு ஒன் சைடு லவ். ஆமா, விளையாட அதெல்லாம் சரி. ஆ ஆ ஒய்யோ ஒய்யோ ஒய்யோ. ம் ம்
பட் இந்த மாதிரி பழைய பாட்டு பாடும்போது எல்லாரும், இப்போ இதை பாடும்போது சின்ன பசங்க எல்லாம் கை தட்டுவாங்க, இதை பழைய பாட்டு பாடும்போது எல்லாரும் சேர்ந்து கை தட்டுவாங்க. அது என்னன்னா அது பாட்டுக்குரிய மகிமை.
ஆமா, மகிமை. உண்மை உண்மை அதை சொல்லணும் சார். ஸோ நமக்கு வந்து நிறைய பாராட்டுகள், இப்போ நம்ம நிறைய பாடல்கள் பாடிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பாராட்டுகளும் வரும். இந்த பாராட்டுகளை தக்க வச்சுக்கிறதுக்காகவே நம்ம நிறைய என்ன சொல்றது பார்த்து பார்த்து பாட்டு பாட வேண்டியிருக்கும். எங்கேயுமே ஒரு சின்ன மிஸ்டேக் கூட வந்திருக்க கூடாது அப்படிங்கிறது. அதுல எவ்வளவு கான்சியஸா இருப்பீங்க சார் ஒரு ஒரு மேடையும் நீங்க பாட்டு பாடும்போது?
ஆமா, ஆனா ரெகுலரா பாடுற பாட்டுல முடிஞ்ச வரைக்கும் தவறுகள் இல்லாம பாடி பார்ப்பேன். ஆனா அதே நேரத்துல எத்தனை முறை பாடினாலுமே ஒரு ஆடியன்ஸ் முன்னாடி பாடும்போது ஒரு பயம் ஒன்று வந்துடுது.
ம் ம்
அது என்னதான் இருந்தாலும் ஒரு நடுக்கம். அந்த மாதிரி வந்து சில பாடல்கள் புதுசா எடுக்க சொன்னாங்கன்னு வைங்க, அது ஃபர்ஸ்ட் டைம் என்ன கான்ஃபிடென்ட்டாக பாடலாம்னு ஸ்டேஜில் போனாலும் அந்த ஒரு ஏதாவது ஒரு தப்பு வந்துடுது.
வந்துரும்.
அது ஏன்னே புரியாது, அது இறைவன் ஒருவருக்கு தான் தெரியும்.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் அந்த பாட்டை பாடிட்டு வந்ததுக்கப்புறம் அவ்வளோ ஞாபகம் வரும், எல்லா சங்கதியுமே ஞாபகம் வரும். ஐயோ இந்த சங்கதியை விட்டோமே, இந்த வார்த்தையை தவற பாட்டோமேன்னு அப்புறம் வருத்தப்படும். ஏன்னா அது எப்பவுமே ஃபர்ஸ்ட் டைம் பாடும்போது ஒரு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு.
இருந்துட்டு தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம், அதை போக்க அது எனக்கு சீனியர் சிங்கர்ஸ் கிட்டே கேட்டேன்.
அது போக்குறதுக்கு ஒன்றும் முடியாது.
ஏன் இப்போ மாலத்தி அக்கா இதில் பாடுறாங்க, அவங்க வந்து எவ்வளோ மேடைகள் பண்ணாங்க, அவங்க கூட சொல்லுவாங்க, அப்பா என்னப்பா பயமா இருக்குப்பா ஃபர்ஸ்ட் டைம் இந்த பாட்டெலாம் எடுத்து பாடினா.
ம்
அப்போ அவங்களே அவ்வளோ சீனியர் singer. அப்படி பார்த்தா அதுக்கு முன்னாடி நான் வாணியம்மா கிட்ட ஒரு கச்சேரியில் கேட்டேன். லண்டனில் ஒரு ஷோ வந்து நாங்கள் அவங்க கூட பாடுற டூயட்டை எனக்கு பாடுற வாய்ப்பு கிடைச்சிது. அப்போது வந்து ஜனங்கள் எல்லாம் இப்படி சைடு ஓரமாக இப்படி எட்டி பார்த்தாங்க, ஐயோ mukesh இவ்வளோ ஆடியன்ஸ் இருக்காங்க, ஆமாம்மா உங்களுக்கு எப்படிம்மா வராமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ எனக்கு பயமா இருக்கு mukesh, எப்படி பாட போறேன்னு தெரியலன்னு அவங்க சொல்றாங்க.
ஓகே
அம்மா இப்போ நான் உங்க கூட பாடுறதுக்கு பயப்படலாம், என்ன நீங்க சொல்லாம இந்த பாட்டை இந்த மாதிரி வார்த்தையை நீங்க எவ்வளவு மேடைகள் எம்எஸ் ஐயா கச்சேரியிலேருந்து எல்லா இசையமைப்பாளர்கிட்டையும் பாடிட்டீங்க, எத்தனை மொழிகளில் பாடிருக்கீங்க நீங்க. இல்லை இல்லை நான் எத்தனை மேடைகளில் பாடினாலும் முதல் மேடை மாதிரி தான் எனக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஓகே.
அப்போ நாங்கெல்லாம் எந்த மூலைக்கு சொல்லுங்க?
ஆமா, ஆனா அந்த பயம் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா சார்?
கண்டிப்பா அந்த பயமும் பக்தியும் இருந்தாதான் நம்ம வந்து, ஆமாம்மா அது கண்டிப்பா இருக்கணும்.
தப்பு நடக்காம பாத்துக்க முடியும்.
சரி,
ஸோ வர 19ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய Lakshman Shruti live night, live musical night ஒரு மாதிரி பிரம்மாண்டமா நடக்க இருக்குது.
ஆமா ஆமா
ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும் இல்லையா சார்? ஏன்னா ஒரு ஒரு சிங்கருக்குமே வந்து பிஹைண்ட் the camera நம்ம பாடுறோம், மைக் யாருமே இல்லாத ஒரு மைக்ல நம்ம பாடுறோங்கிறத தாண்டி இந்த மாதிரி கான்செர்ட்ல நம்ம முன்னாடி ஒரு 1000 2000 பேர் உட்காந்துருப்பாங்க, அவங்க முன்னாடி பாடி பாராட்டு வாங்குறது அப்படிங்கிறது ஒரு மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது குறிப்பா ரசிகர்கள் முன்னாடி பாடி அவங்க கிட்ட கிடைக்கிற அந்த கைத்தட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு ஈடு இணையே கிடையாதுல்ல.
ஆமா, கிடையாது.
அதுவும் நம்ம லக்ஷ்மண் சுருதினாலே அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் க்ரௌட் இருக்கு.
ஆமா ஆமா
ஸோ பிளேபேக் சிங்கரோ சூப்பர் சிங்கரோ இதை தாண்டி லக்ஷ்மண் சுருதிங்கிற இசைக்குழுக்கே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு எல்லாம் சேரும்போது இத்தனை ரசிகர்கள் வரப்போகிற அந்த நிகழ்ச்சியில் நாங்கள்லாம் பாட போகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கு.
சூப்பரான பாட்டெல்லாம் இருக்குது லிஸ்ட்டில்.
Super sir.
கண்டிப்பாக இதில் இருக்கிற எல்லா பாட்டுமே ரசிகர்களுக்கு பிடிச்ச பாட்டாக தான் வந்து இருக்குது. நான் நிறைய நிகழ்ச்சியில் லக்ஷ்மண் சுருதி பாடியிருக்கேன். பட் இந்த ஷோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஷோவாக இருக்குது. அது ரொம்ப நானும் ரசிகர்களோட எக்ஸைட்டிங்காக இருக்குது, எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. குறிப்பாக வர 19 சென்னை காமராஜர் அரங்கத்தில் வந்து மிக பிரம்மாண்டமாக நம்ம லக்ஷ்மண் சுருதி live in concert, அது குறிப்பாக சம்மர் live in concert நடக்குது.
ஆமா ஆமா.
அதில் கலைமாமணி மாலதி அக்காவோட இணைந்து நான் பாடுறேன். அது மட்டும் இல்லை, சூப்பர் சிங்கர்ஸ் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச அஜய் கிருஷ்ணா, பிரியங்கா இவங்களோட சேர்ந்து நானும் பாடுறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
பிரியங்கா.
அதுலேயும் லக்ஷ்மண் சுருதியை பொறுத்த வரைக்கும் வந்து நான் நிறைய மேடைகளில் பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் லக்ஷ்மண் சுருதினா என்ன யாருன்னு தெரியும்.
ஆமா.
அவங்க அந்த அந்த ஆடியன்ஸ் எப்படி தான் லக்ஷ்மணன் வந்து பல்ஸ் பிடிப்பாருன்னு தெரியாது. கரெக்டாக ஆடியன்ஸுக்கு என்ன பாட்டு பிடிக்கும் அந்த நேரத்துலன்னு கரெக்டாக போடுவார். அதை நான் ஒரு கச்சேரியில் அனுபவிச்சும் இருக்கேன். நான் ஒரு கச்சேரியில் அவர்கிட்ட கேட்குறேன், அண்ணா நான் வந்து பாட்டும் நானே கேட்குறாங்க, நான் பாடட்டுமா? இல்லை mukesh, இன்னும் 2 பாட்டு போனதுக்கப்புறம் பாடலாம், இப்போ அம்மா என்று அழைக்காத பாடுங்கன்னாங்க.
ஓகே.
என்னடா இது, நான் கேட்ட பாட்டை இவர் பாட விட மாட்டாரு அப்படின்னு நான் மைக் எடுத்துகிட்டு போகிறேன். ஒருத்தர் வந்து சார் அம்மா என்று அழைக்காத பாடுங்க சார் அப்படின்னு கேட்குறாரு.
<laughs>
இவருக்கு எப்படி தோணுச்சு, அவங்க எப்படி அவர் கரெக்டாக அதே பாட்டை நான் பாட போகிறேன், அவங்க வந்து அந்த பாட்டை சொல்கிறாங்கன்னும் போது, பார்த்தீங்களா நான் சொன்ன பாட்டை தான் அவங்க கேட்டாங்க பாருங்க அப்படின்னு.
ஆ ஆ. கேட்குறாங்க.
அந்த மாதிரி ஆடியன்ஸை வந்து எந்த மாதிரியான ஆடியன்ஸாக இருந்தாலும் லக்ஷ்மண் சுருதி பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அழகாக அவங்க வந்து அவங்கள சந்தோஷப்படுத்துறதுல ரொம்ப கவனமாக இருப்பார்.
எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற ஒரு
அது எப்படின்னு எனக்கும் தெரியலங்க. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு வித்தை அவர்கிட்ட இருக்கு.
<laughs> நல்ல விஷயம் சார். ஸோ நாங்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம் வர 19ஆம் தேதி கான்சர்ட் பார்க்கறதுக்கு.
கண்டிப்பாக நானும்.
So thank you so much sir. Thank you, thank you, thank you.
Thank you Gautham, thank you.
தன்னானே தன்னானே Ruby.